ஜனாதிபதியால் ஆரம்பிக்கப்பட்ட புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலைய புனர்நிர்மாண பணிகள். 2000 ரூபாய் நாணயத்தாள் குறித்து இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. இஸ்ரேலின் தாக்குதலில் ஹமாஸ் தளபதிகள் உட்பட 20 தீவிரவாதிகள் ஒரே மாதத்தில் கொலை. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கையை எதிர்த்து மோதவுள்ள ஹொங்கொங் அணி. புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் புனர்நிர்மாண பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 1964ஆம் ஆண்டு முதன் முதலில் கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையம் 60 ஆண்டுகளின் பின்னர் முதல் முறையாக பெரிய அளவிலான மேம்பாடுகளுக்கு உட்பட்டுள்ளது. புதிய கழிப்பறைகள், தகவல் தொடர்பு நிலையங்கள், மேம்படுத்தப்படும் பாதுகாப்பு அமைப்புகள், பிற முக்கிய உள்கட்டமைப்பு மேம்பாடுகள் உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையம் நிர்மாணிக்கப்படவுள்ளது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் நினைவு நாணயத்தாள் படிப்படியாக உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மூலம் புழக்கத்தில் விடப்படும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மத்திய வங்கி அதன் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் முகமாக ஆகஸ்ட் 29 அன்று 2000 ரூபாய் நினைவு நாணயத்தாள் ஒன்றை வெளியிட்டது. புதிய நாணயத்தாள் சீராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விநியோகிக்கப்படுவதை எளிதாக்கும் வகையில் உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் தங்கள் பணத்தை கையாளும் இயந்திரங்களை அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளன. செயல்முறையின் வேகத்திற்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் படிப்படியாக உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மூலம் புழக்கத்தில் விடப்படும். அளவீட்டு செயல்முறை முடிந்ததும் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கிகளிலும் தடையின்றி பயன்படுத்தப்படும் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக யாழில் இன்று ஆரம்பமாகியது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒறுத்து தனது உயிரை தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மலேசிய அரசால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச சிலம்ப போட்டி 2025 கடந்த 11ஆம் 12ஆம் திகதிகளில் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றது. இப்போட்டியில் இலங்கை அணி 1 தங்கம், 4 வெள்ளி, 6 வெண்கலம் அடங்கலாக 11 பதக்கங்களை வென்று சிறப்பான சாதனையை பதிவு செய்துள்ளது. இலங்கை சிலம்ப சம்மேளன பயிற்றுவிப்பாளராக ஆசான் ரா திவாகரனும் முகாமையாளர் ஜெகதீஷ் ஆகியோர் இந்த அணியை வழிநடத்தியமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தல் குறித்து பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் ஹமாஸ் தளபதிகள் உட்பட 20 தீவிரவாதிகள் ஒரே மாதத்தில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இது குறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிவிப்பில், இஸ்ரேலில் 2023 அக்டோபர் 7 நடத்தப்பட்ட தாக்குதலில் முக்கிய பங்காற்றிய ஹமாஸ் தளபதி யூசுப் முகமது ஜூமா உள்ளிட்ட 20 தீவிரவாதிகள் கடந்த ஒரு மாதத்தில் கொல்லப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 30 குடியிருப்பு கட்டிடங்களை இஸ்ரேல் ராணுவம் அழித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் கடைசி பெரிய கோட்டையான காசா நகரத்தை விரைவில் கைப்பற்றுவோம் எனவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்று இரவு 8 மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியில் இலங்கை மற்றும் ஹாங்காங் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. இந்த போட்டி துபாய் சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ளது. இதுவரை ஒரு போட்டியை மாத்திரம் எதிர்கொண்டுள்ள இலங்கை அணி அதில் வெற்றி பெற்ற நிலையில் ஹாங்காங் அணி விளையாடிய 2 போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்துள்ளது.